சொன்னாங்க. எவ்வளவு சிறப்புகள் ரமதான் குறித்து. லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி இருக்கிறது, ரெண்டு மகிழ்ச்சி இருக்கிறது. ஒன்று ஹீன யுஃப்திர், ஒவ்வொரு நாளும் நோன்பு திறக்கும் போது கிடைக்கிற மகிழ்ச்சி, நோன்பு திறக்கும் போது கிடைக்கிற சந்தோஷம். இரண்டாவது மகிழ்ச்சி வஹீன யல்கா ரப்பஹு ஃபரிஹ பிஸௌமி, அல்லாஹ்வை சந்திக்கிற போது நோன்பின் காரணமாக சந்தோஷப்படுவார். இந்த ஹதீஸுடைய விளக்கத்தில் உலமாக்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. ஏன்னா அடியான் ஒரு மோமின் அல்லாஹ்வை சந்திக்கிற போது அவனுடைய எல்லா வணக்கங்களின் காரணமாக தான் அல்லாஹ்வை சந்திக்கிறான். குறிப்பா நோன்பின் காரணமாக அவனுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறத உலமாக்கள் பல வகையில் விளக்குறாங்க. ஒரு அடியானுடைய தொழுகை, ஒரு அடியானுடைய ஜக்காத்து, ஒரு அடியானுடைய ஹஜ்ஜு, இந்த எல்லா வணக்கங்களுமே அல்லாஹ்வை சந்திக்கும் போது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும் என்றாலும் நோன்புங்கிற வணக்கத்தினால ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும் அல்லாஹ்வை சந்திக்கும் போது. என்ன காரணங்க? அது என்ன சந்தோஷம்? அல்லாஹ்வை சந்திக்கிற நேரத்தில் இந்த அடியான் எப்போ போய் சந்திப்பான்னு சொன்னால் இவனுடைய தொழுகைக்கான நன்மை என்ன அப்படிங்கிறத முன்பே காட்டப்பட்டுரும். தொழுகைக்கான நன்மை தெரிஞ்சிரும். ஒரு அடியான் அல்லாஹ்வை சந்திக்கிற போது இவன் செஞ்ச ஹஜ் உம்ராவுக்கான நன்மை என்ன முன்னமே தெரிஞ்சிரும். அந்த தெரிஞ்ச பிறகுதான் அல்லாஹ்வை போய் சந்திப்பான். அல்லாஹ்வை சந்திக்கிற போது இவன் செய்த தர்மங்கள் அதனுடைய நன்மை என்ன அதை தெரிந்த பிறகுதான் அல்லாஹ்வை சந்திப்பான். இவன் அல்லாஹ்வை சந்திக்கிற நேரத்தில் நன்மை என்னவென்று தெரியாமல் சந்திக்க போகிற ஒரே வணக்கம் நோன்பு தான். அந்த நோன்புக்கான நன்மை அவனுக்கு தெரியாது. அல்லாஹ்வை சந்திக்கும் போது சொல்லுவான், அல்லாஹ் சொல்லுவான், அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்கானது, வ அன அஜ்ஸி பிஹி, அதற்கு நானே கூலி தரப்போறேன். அந்த கூலியை கண்டு அல்லாஹ் அந்த நோம்பாளி சந்தோஷப்படுவார். அது என்ன நம்ம யாருக்குமே தெரியாது இந்த உலகத்தில். அல்லாஹ்வை சந்திக்கும் போது தான் தெரியும் நோன்பிற்கான அந்த கூலி. அல்லாஹ்வை எப்போ சந்திக்கிறோமோ அப்போ அல்லாஹ் சொல்லுவான், அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பி. அப்போ அடியானுக்கு ஏற்படுகிற அந்த சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. இதான் இந்த ஹதீஸுக்கு அர்த்தம். நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி, நோன்பு திறக்கும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சி, நோன்பின் காரணமாக மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சி. அருமையானவர்களே, அவ்வளவு பெரிய அருள் நிறைந்த ஒரு பாக்கியம் நிறைந்த ஒரு வணக்கம் அல்லவா நமக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தை குர்ஆனுடைய நுசூலை கொண்டு, குர்ஆன் அருளப்பட்டதை கொண்டு இந்த மார்க்கத்தை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கியிருக்கிறான். எனவே எந்த காரணத்தை கொண்டும் ரமதானுடைய அந்த புனிதத்தை விளங்காமல் அதை நாம் வீணாக்கி விடக்கூடாது. ரமதானுடைய இந்த நோன்பு இருக்கிறதே அல்லாஹ் தஆலா நமக்கு ரொம்ப லேசாக்கி இருக்கிறான், ரொம்ப எளிதாக்கி இருக்கிறான். அல்லாஹ் இந்த நோன்பை பற்றி சொல்லுகிற போது நமக்கு ஆறுதல் படுத்துகிற சில வார்த்தைகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லுவான். நோன்பை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது, மற்ற வணக்கங்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிற போது, ஈமான் கொண்ட மக்களே உங்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறதுன்னு அல்லாஹ் சொல்லலை.
ஈமான் கொண்ட மக்களே உங்களுக்கு ஜக்காத்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. ஈமான் கொண்ட மக்களே உங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் சொல்லல. ஒரே ஒரு வணக்கத்தை தான் அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம், ஈமான் கொண்ட மக்களே உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வணக்கத்தை மட்டும் ஏன் அல்லாஹ் இப்படி கூப்பிட்டு சொல்றான் அப்படின்னா, வணக்கங்கள்ல உண்மையிலுமே கஷ்டமான வணக்கம் நோன்பு தான். உண்மையிலுமே கஷ்டமான வணக்கம். அல்லாஹ் இந்த கஷ்டமான வணக்கத்தை கடமையாக்குறதுனால பிரியத்தோடு நம்மளை கூப்பிட்டு சொல்றான். ஒரு கஷ்டமான வேலையை கொடுக்கும்போது வேலைக்காரனை கூப்பிடுற விதம் ஒன்று இருக்கும், சாதாரண வேலைக்கு கூப்பிடும்போது கூப்பிடுற ஒரு விதம் ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு தண்ணி எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லும்போது கூப்பிடுறது வேற. ஒரு பாரமான வேலைக்கு அழைக்கிறோம், கஷ்டமான வேலைக்கு அழைக்கிறோம், அப்போ கூப்பிடுற விதம் வேற. நம்முடைய பிள்ளைகளானாலும் சரி, ஒரு கஷ்டமான வேலைக்கு கூப்பிடும்போது பக்குவமாக கூப்பிடுவோம், வாமா இங்க, என் புள்ள இங்க வாமா இல்லையா? ஏன்னா அடுத்து சொல்ல போற வேலை கஷ்டம், அதுக்கு முன்னால் அவன் உள்ளத்தை கொஞ்சம் பக்குவப்படுத்தணும், உள்ளத்தை கொஞ்சம் பக்குவப்படுத்தணும், ஏற்றுக்கொள்வதற்கு ரெடியாக்கணும் இல்லையா? மற்ற வணக்கம் அப்படி இல்லை. நோன்பு ஒரு 13 மணி நேரம் வணக்கம், குறைஞ்சபட்சம் 13 மணி நேரம் உண்ணாம பருகாம இருக்கணும். அல்லாஹ் நம்மளை ஐஸ் வைக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, கொஞ்சம் அப்படியே அன்பா பண்பா கூப்பிடுறான், உங்களுக்கு நோன்பு கடமை. அடுத்து அல்லாஹ் நம்மளை தயார்படுத்துறான். இந்த கடமை உங்களுக்கு மட்டும் நினைக்காதீங்க, ஏன்னா எல்லாருக்கும் உள்ள சிரமம்னா நமக்கு லேசா போயிடுமா இல்லையா? உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கும் அந்த நோன்பு இருந்துச்சு, உங்களுக்கு மட்டும் இல்லை. கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் வாழ்ந்த மக்களுக்கும் இந்த நோன்பு இருந்துச்சு. அடுத்து நம்மளை அல்லாஹ் ஐஸ் வைக்கிறான். அடுத்து மூணாவது சொல்வான், ரொம்ப நாள் இல்லை, ஐயாம மாதூதாத் எண்ணப்படுகிற சில நாட்கள் தான். ஐயாமம் மஅதூதாத் எண்ணப்படுகிற சில நாட்கள் தான். அல்லாஹ் எவ்வளவு பெரிய அன்பாளன் பாருங்க. அவன் நம்மளை இப்படி ஐஸ் வச்சு கடமையாக்கணும்னு தேவையில்லை. நோன்பு ஐயானா வச்சு தான் ஆகணும். ஃபஆலு லிமா யுரீத், அவன் நாடியதை செய்பவன். லா யுஸ்அல் அம்மா யஃஅல், அவன் என்ன செய்கிறான் என்று கேள்வி கேட்கப்படாது. அடியார்கள் மீது கொண்ட கருணையினால இந்த நோன்புங்கிற கடமைக்கு முன்னால நம்மளை அப்படியே பக்குவப்படுத்தி கொஞ்ச நாள் ஐயாம மஅதூதாத்.